அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாட வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பர்டிகுலராக இப்போ ஒரு வார காலமாக என்னுடைய அலுவலகத்துக்கு வருகிற ஃபோனு எல்லா மாந்திரிகர்களும் எல்லா அதர்வனம் தெரிஞ்சவங்களும் எல்லா சோதிடர்களும் 2024 பேராபத்து இருக்கிறதா பதிவிட்டிருக்காங்க. நீங்கள் எதுவுமே சொல்லலையே சாமி, உங்ககிட்ட முன்னாடி கணிக்கிற சக்திகள் எதுவுமே இல்லையான்னு கேட்டாங்க. இருக்குங்கன்னு சொன்னேன். ஏன்னா அது அவங்களுக்கு ஃபோன் பண்ணவங்களுக்கு மட்டும் சொன்னேன். இல்லை, நீங்கள் பொதுவாக இதை பதிவிட்டுருங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே மறைந்த கேப்டன் விஜயகாந்த் சாருக்கு வந்து நான் பிரசன்னம் பார்த்து சொன்னேன், அது பிரகாரமே நடந்துச்சுன்னு சொன்னாங்க. அதனால வந்துட்டு இப்போ 2024 பர்டிகுலராக ஒரு சம்பவம் ஒன்று நடக்க இருக்குது. இதை முன்கூட்டியே பதிவு பண்ணினா தான் நாளைக்கு கரெக்டாக கணிச்சு சொன்னாருங்கிற ஒரு பேர் ஒன்று நமக்கு வரும். அந்த சம்பவத்துக்கு பிறகு நான் சொன்னேன்னு சொல்லக்கூடாது இல்லையா, ஆதாரம் வேணும். அதுக்காக தான் இந்த காணொலி. 2024 4வது மாதம் ஒரு எப்படி ஒரு 15 தேதின்னு வைங்க. 4வது மாதம் 15 தேதி அப்படின்னா எப்படி எந்த மாதம் வருது அது? 2024 15 தேதி. 15 தேதியிலிருந்து ஒரு 20 தேதிக்குள்ள கடற்பகுதி. இப்போ அந்த கடற்பகுதி நம்ம எப்படி கணக்கிடலாம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மெரினாவை எடுத்துக்கலாம், கன்னியாகுமரி எடுத்துக்கலாம், இலங்கை அந்த பகுதி எடுத்துக்கலாம். ஏதேனும் ஒரு பகுதிகளில் கடல் பகுதியில் 2024 4வது மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதிக்குள்ள விண்ணுலகத்திலிருந்து ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு மிகப்பெரிய கல்லோ இல்லை வேற ஏதேனும் பொருளோ பூமிக்கு வர வாய்ப்பு இருக்கு. இந்த செய்தி மிகப்பெரிய அளவில் வைரலாகும். எல்லா பேப்பர்களிலும் எல்லா நியூஸ் சேனல்களிலும் இது ஹெட்லைன்ஸாக வரும். சரியா? ஆனால் இதில் ஏதேனும் உயிர் சேதங்கள் இருக்கா, மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்கா அப்படின்னா இது மறைக்கப்பட்ட ஒரு விஷயம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் அதை நீங்கள் முன்கூட்டியே சொல்லலாமான்னு கேட்பாங்க. இப்போ புயல் அடித்து தாக்கணும், அதில் சேதம் இருக்குன்னா அது கடவுளுடைய விதி, நம்ம அதை தடுக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, விதிக்கும் மதிக்கும் என்ன வித்தியாசம்? சரியா? இப்போ விதியை வந்து மதியால வெல்லலான்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியுமா? விதிக்கும் மதிக்கும். மழை பெய்யணுங்கிறது விதி, அதுல நனையாம போகணும்னு கொடை எடுத்துட்டு போறோம்ல, அதுதான் மதி.
நீங்க மழையை தடுக்க முடியாது. வேணும்னா நீங்க மழையில நனையாம போறதுக்கு குடை எடுத்துட்டு போகலாம். சரியா? அந்த மாதிரி கல் வரணுங்கிறது விதி, அதுல சேதாரங்கள் நடைபெறணுங்கிறதும் விதி தான். மதியால வெல்லலாமாங்கிறத அடுத்த ஆய்வு பண்ணி அடுத்த காணொலியில பண்ணுவோம். ஆண்டவன் நினைக்கிறத வந்து நம்ம தடுக்கிறது அவ்வளவு இயல்பு இல்லை. நம்ம ஒரு மானிட பிறவி, சரியா? ஆண்டவன் கொடுக்க நினைக்கிறத யாராலும் தடுக்க முடியாது, ஆண்டவன் தடுக்க நினைக்கிறத யாராலும் கொடுக்க முடியாது. என்னுடைய அதர்வனப்படி, நான் வணங்குகிற வாராகினுடைய அனுகிரகப்படி இந்த தகவலை நான் பதிவிடுறேன். 2024ஆம் ஆண்டு, இப்போதானே அது நடந்துகிட்டு இருக்கு. 2024ஆம் ஆண்டு 4வது மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதிக்குள்ள கடற்பகுதியில் விண்ணிலிருந்து ஒரு கல் வர இருக்குது. அது வைரலாகும் அந்த செய்தி. அதுக்கு பிறகு நம்ம விரிவாக பேசுவோம். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.